உட்காந்து திங்கிற சைஸ் பாரு எப்படின்ட்டு.
இப்படியே போட்டோ எடுத்து அனுப்பிடுது.
இப்படியே நீ திங்கிறத நான் இப்போ அனுப்ப போறேன் பாரு. தின்னு தின்னு. நான் சொன்னேன், ஒரு துளி கீழே சிந்தாம சாப்பிட்றது கிடையாது. கீழே பூரா தட்டு பூரா கொட்டி கீழே வச்சிடுறது.
ம்.
என்ன வாயில சாப்பாடு வச்சா அதை டப்புன்னு கீழே வந்து விழுகு. எதிர்த்து வந்து கீழே விழுகிற மாதிரி தான் சாப்பாடு வைப்பாங்களா? இந்த கார வேலை செய்கிறவங்க ரப்பு ரப்புன்னு எடுத்து மேலே சீலிங் அடிப்பாங்க, அந்த மாதிரி சாப்பாடு போட்டுக்கிற நீ, சரியா? சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுத்து சாப்பாடு கடவாயில் வச்சு சாப்பிட்றதில்ல. இல்லை அப்படியே வாய்க்குள்ள வச்சாலும் முழுசாக வாயில் வைக்கிறது இல்லை. ஏதோ அரைகுறையாக வேண்டாம் வெறுப்பா புள்ள பற்றி காண்டாமிருகன் பேர் வச்ச கதையை நீ சாப்பாடு வாய்க்குள்ள வைக்கிற பாரு. வாய் கவ்வி குடிக்கிறது பாரு, சொம்பு பண்ணி மாதிரி ஆயிட்டு. வயசு தான் 60.
ஓவரா பேசுனீங்கன்னா ஏதோ சேர்த்து அடிச்சிருவேன். மூடிட்டு.
அடிப்ப அடிப்ப, நீ அடிக்க மாட்ட. அப்புறம் கவ்வி குடிக்கிற அந்த சொம்பு மறுபடியும் மோந்து குடிக்கிறது தண்ணி. சரி சாப்பிடு சாப்பிடு, அதுதான் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கிற, சாப்பிடு. சோறு உருண்டை பிடிக்க கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. நீ வர வர வயசாக வயசாக குழந்தையா மாறிட்டு வர. பெரியவங்க மெச்சூரிட்டி உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனால் நோமா நோமா. நேற்று மாங்காய் அரிஞ்சு சாப்பிட்டுருக்கிறேன். சோஃபா கிட்ட மாங்காய், கட்டில் கிட்ட மாங்காய், அடுப்புக்கிட்ட மாங்காய், திங்க திங்க பிஞ்சு சின்ன சின்னதாக சின்ன சின்ன சின்னதாக கிடக்குது. என்னடா சாப்பாடு மாதிரியே கிடக்குது மாங்காய். வாயில் தின்னா அப்படி வெளியே வந்து உழுகுமா? என்ன பல்லு அவ்வளோ ஜங்ஷன் ஜங்ஷன் பல்லு ஓ கேப்பாக இருக்குது, அதுவும் இல்லை. சிரிக்காதம்மா, சிரிக்காத. பண்ணுறதெல்லாம் அக்குருமம் பண்ணுற.
கொட்டை அங்க போட்டா பேசுவேன்னு தூக்கி சந்தில வீசினா
நீ கொட்டையை அங்கே ஓட்டு வச்சுட்டு எங்கள் கையை எப்படி பணியாறு மாதிரி வீங்க வச்சுட்டாங்க பாரு. எங்கள் கையை எப்படி பணியாறு மாதிரி வீங்க கிடக்குதுன்னு குழவி கடிச்சு வச்சு.
நீ எங்க வந்து எடுத்த? நீ எதுக்கு எடுக்க? நான் வந்து எடுத்து நீ எதுக்கு எடுத்த?
ஏ வசந்தி, உனக்கு கொழுப்பா வசந்தி?
சந்துக்குள்ளாட தான் போனா எடுத்து போட்டு போறேன் நான். நீ எதுக்கு போன? பெரிய புடிங்காண்டு எடுத்து போட்டு உன்னால்தான் உன்னால்தான் இருக்கிற.
பெரிய புடுங்கியாட்டம் இல்லை, நீ வலிக்குட்டு கீழே விழுந்துருவேன். நல்லது நல்லது செய்யலான்னு போனால் குழவி அதுக்குள்ளே வந்து கடிச்சு வச்சிருச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது? பாரு சாப்பிட்றது பாரு. நைட்டிலிருந்து அப்படியே சொட்டி வந்து கீழே விழுகிற அளவுக்கு சாப்பிட்றேன்.
கேமரா எடுத்து போ, எடுத்துட்டு அடிச்சிருவாச்சு.
கேமரா அப்படிதான் எடுத்து நீ நான் சொல்கிறது நீ யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுதான் சொல்கிறேன், உன்னை எடுத்து போட்டுறீரு.
காலுக்கு பெப்பர் பேனு கொத்திருந்தாலும் வச்சுக்கிறேன், எப்படி கொந்தாலும் போட்டு விட்டுறேன். பார்த்தா அதெல்லாம் காலுக்கு தொடர்ந்து இங்க இருக்க துணி சோறு சோறு இங்க வச்சுக்கிற, அப்படியே எடுத்து போட்டு விடுறேன்.
அதெல்லாம் ஐயோ வயசானவங்க தானே. ஆ வயசானவங்க தான். நீ என்ன வயசு பிள்ளையா?
லூஸ் மாதிரி இருந்தாலும் போட்டு விடுறது.
லூசுமா இருக்காட்டி அப்புறம் என்ன கோவம் வந்துடும். வயசானா லூசுமா தான் இருப்பாங்க. அப்புறம் என்ன அறிவா அழகாவா இருப்பாங்க? எல்லாரும் அப்படிதான். நீ அப்படிதான், நானும் அப்படிதான்.
அந்த போட்டோக்கு இந்த போட்டோக்கு எவ்வளோ வித்தியாசம் பாரு.
எந்த போட்டாக்கு எந்த போட்டாக்கு வித்தியாசம்?
இந்த போட்டோவுக்கு இதுக்கு இதில் எடுத்த போட்டோ
வயசானா அப்படிதான் அழகு. அந்த அதே அழகு இருக்குமா? அங்கே வேறு அங்கே வேறு அங்கே வேறு அந்த சீலிங்கில் எப்படி அடிக்கிறாங்க வேறு, அதே மாதிரி தான் நீ சோறு அடிக்கிறாங்க வேறு. நான் சொன்னேன்ல, அங்கே வேறு அப்படி தான் வீசிட்டு இருக்க பாரு.
எப்படி இப்படியே வீசுற?
அங்கே வீசுறது எடுத்து சீலிங்கில் வீசுகிற மாதிரியே நீ சோறு வீசுற டப் டப்புன்னு எடுத்து. சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுத்து வாய்க்குள்ள வச்சு சாப்பிட மாட்டேங்கிற சோத்தை.
எனக்கு துணிக்கு தெரியாது உன்னையாட்ட.
என்னத்தை துணிக்கிறாங்க?
இல்லை எப்படி எப்படி அது எனக்கு வராது.
எப்படி துணிக்கிறது? ம் அப்போ கூட நீ சோறு அந்த கரெக்டாக திங்கிறியே, அதை மேலே பாதி உழுகுது, கீழே பாதி உழுகுது, வாயில் பாதி ஒட்டிக்குது. யாராச்சும் உன்ன மாதிரி சாப்பிடுவாங்கன்னு நீ ஏன் சொல்லு. சாப்பிட்டு எழுந்திரிச்சின்னா அந்த இடத்துல சோறு ஒரு கூட ஒரு கை சாப்பாடு கொட்டி கிடக்குது.
ஓவரா பேசிட்டு இருக்காத.
என்னத்தை ஓவராக பேசுகிறாங்க?
ஒரு கை சோறு கீழே கிடக்குதா?
ஆமாம்
எதுக்குள்ள போய் பேசுற?
ஆமாம், பொய் பேசணும் எனக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு இல்லை, அதான் பொய் பேசுகிறாங்க. பாருங்கள், இது சாப்பிட்றது பாருங்கள். நீங்களும் கிட்ட கொண்டு வந்து காமிக்கிற க்ளோஸ்அப்பில். எங்கள் அம்மா
கரும சோறு இந்த ஊரெல்லாம் பார்க்கணுமா?
அம்மா சோறு திங்க பார்க்குது. இங்கே பாருங்களேன், அதை பிணைஞ்சு கரெக்டாக அதை எடுத்து திங்கிறது இல்லை.
அந்த காயை மட்டும் போட்டுவான்.
இந்த காய் எங்கே இருக்குல்ல, சாப்பிடு.
போட்டு அதை பெனத்து பருப்பு ஊற்றிட்டு வரட்டும்.
பரவாயில்ல, நீ சாப்பிடு, அது சாப்பிடு போட்டு.
பத்தாது.
பத்தாதுன்னு அது நீயே முடிவு பண்ணக்கூடாது.
ஐயோ
இம்ச
இம்சமயிர் எனக்கு
வாய் தைச்சு போடுவ வார்த்தை பேசினா. இங்கே பாருங்க, அது சோறு திங்கிறது பாருங்க. நீங்களே பாருங்க, இப்படி தான் சாப்பிடுவாங்களா?
இப்படிப்பா.
எப்படியோ தின்னு கீழே சாப்பிடாம இருந்தேன்னா சரி, கீழே சிந்தாமல் இருந்தேன்னா சரி.
நான் இன்னைக்கு திங்கிற திங்கிட்டா
நாய் நக்கி திங்கிற மாதிரியா? நான் அப்படி நாயெல்லாம் சொல்லவே இல்லையே ஜாக்கி.
பயந்துட்டு கீழே ஒரு சோறு ரெண்டு சோறு கிடந்தா கூட
சுத்தமாக இருந்ததா உனக்கு உடம்புக்கு நல்லதுன்னு சுத்தம் பண்ணி வச்சா தப்பா?
ஒன்று கீழே விழுந்தா கூட எடுத்து வைக்கிறது.
உனக்கு டெய்லி ஒரு ரூம்
நீ என்னங்கிற ஒரு கூட சோறு இந்த ஒரு கை சோறு சிந்தன்னு சொல்கிறேன்.
டெட்டாயில் போட்டு ஒரு ரூம் தொடச்சி வச்சுக்கங்க எடுத்து நீ சுத்த சுத்தமாக இருங்கிறது உடம்பு உனக்கு பரவாயில்ல. இல்லைன்னா அவன் இன்னும் நாரிட்டு தான் கிடக்கணும். உடம்பு சரியில்லாதவங்க வீட்டில் எப்போவுமே வீடு வந்து டெட்டாயில் போட்டு டெய்லி அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி டெட்டாயில் போட்டு துடைக்கிறாங்க அந்த மாதிரி துடைக்கணும். பாரு பாரு பாரு, நான் சொல்கிறது பையனா பாரு, மடியில் கொட்டுறது கீழே கொட்டுறது. இதெல்லாம் நைட்டுக்கு சோறு இல்லையா? அது இந்த சோறு இல்லையா?
எங்க ஒரு சோறு தான் வந்துட்டு போதும், மூடிட்டு போ.
நான் மூடிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாயை திறந்தா மூடிட்டு போ, திறந்துட்டு போ.
ஓவரா பேசிட்டு இருந்தா அப்படி தான் பேசுவேன்.
ம் குழந்தை கூட வாசி நீ சாப்பிட்றது.